உள் இடஒதுக்கீடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முதல் மாநாட்டை விருதுநகரில் நடத்துகிறது இரண்டாவது திண்டுக்கல்லில் நடக்கிறது மூன்றாவது திருநெல்வேலியில் நாலாவது ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் ஐந்தாவது இரண்டாயிரத்தி ஏழு ஜூன் மாதம் சென்னையில் மிகப்பெரிய பேரணி அதையொட்டி தர்ணா அதையொட்டி நாற்பது இடங்களில் சாலை மறியல் இப்படி ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுத்ததற்கு காரணம் பட்டியல் மக்களில் விளிம்பு நிலையில் அருந்ததியில் மக்கள் இருக்கிற நிலையை புரிந்து கொண்டார்கள் இடஒதுக்கீடு வருவதற்கு முன்பாக அருந்ததியர் சமூகத்தினுடைய நிலை என்னவாக இருந்தது பேராசிரியர் இல்லை பொறியாளர் இல்லை பட்டதாரிகள் இல்லை வழக்கறிஞர்கள் இல்லை அந்த நிலையை மாற்றி அமைத்தது இரண்டாயிரத்தி ஒன்பது இடஒதுக்கீடு அதற்கு காரணம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இடஒதுக்கீடு வரலாறு என்பது ஒரு நீண்ட நெடிய வரலாறு எனக்குரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி நாலு வரை இன்றைக்கு வரைக்கும் சமூக நீதிக்கான கோட்பாடை இடஒதுக்கீட்டினுடைய ஒவ்வொரு முறையும் செங்பரிவார் அமைப்புகளை எதிர்த்து நடத்தி இருக்கிறோம் ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் ஒன்னாம் தேதி அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு செல்லும் என்கிற தீர்ப்பு வெளிவருகிறது திடீரென இரண்டு அண்ணன்மார்களுக்கு தூக்கம் கடைகிறது ஒருவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய டிக்ஷனரி எடுத்துக் கொள்கிறார் இன்னொருவர் ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்டிருக்கிற ஆக்ஸ்போர்ட் யுனிவர்சிட்டி வெளியிட்டிருக்கிற டிக்ஷனரி எடுத்துக் கொள்கிறார் அதுல சப் கேட்டகரைசேஷன் வாட் இஸ் ஆஃப் சப் கேட்டகரைசேஷன் அதற்கு விளக்கம் தேவைப்படுகிறது இன்னொருத்தருக்கு சப் கோட்டா தேவைப்படுகிறது இந்த சப் கேட்டகரைசேஷனையும் சப் கோட்டாவையும் தேடுகிறதற்கு முன்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார்கள் எனக்கு மொழிபட்டு கிடையாது எனக்கு தேசப்பட்டு கிடையாது எனக்கு இனப்பட்டு கிடையாது எனக்கு மனித பற்றி இருக்கிறது என்று தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார் அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாட்டில் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்போமே தவிர ஒருபோதும் அநீதிக்கு எதிராக பெரும்பான்மை என்ற அடிப்படையிலோ மக்கள் தொகை என்ற அடிப்படையிலோ ஒரு விஷயத்தை பார்க்க மாட்டோம் பாதிப்பு தேவை அறம் என்கிற அடிப்படையில் ஒரு விஷயத்தை பார்ப்போம் பார்ப்போம் என்ற அடிப்படையில் அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு பிரச்சனையை கையில் எடுத்தார்கள் அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு பிரச்சனைக்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாயிரத்தி ஏழில் முதல் மாநாட்டை விருதுநகரில் நடத்துகிறது இரண்டாவது திண்டுக்கல்லில் நடக்கிறது மூன்றாவது திருநெல்வேலியில் நாலாவது ராமநாதபுரம் வட்டம் சாயல்குடியில் ஐந்தாவது ஏழு ஜூன் மாதம் சென்னையில் மிகப்பெரிய பேரணி அதை ஒட்டி தருணா அதை ஒட்டி நாற்பது இடங்களில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுத்ததற்கு காரணம் பட்டியல் மக்களில் விளிம்பு நிலையில் அருந்ததியில் மக்கள் இருக்கிற நிலையை புரிந்து கொண்டார்கள் இதே திண்டுக்கல் மாவட்டத்தில் எம்ஏ பி எட் படித்த குப்புசாமி என்கிற மாணவர் பதினைந்து ஆண்டுகள் கழித்தும் வேலை இல்லாத காரணத்தினால் செருப்பு தைக்கிற தொழிலை செய்கிற அவலத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பார்த்தது அப்படி அறத்தை உணர்ந்து நியாயத்தை உணர்ந்து தேவையை உணர்ந்து இடஒதுக்கீட்டினுடைய கொள்கையை ஆதரித்தார்கள் இன்றைக்கு அந்த இடஒதுக்கீடு கொள்கைக்கு எதிரான ஆங்காங்கே சிறு சிறு சலசலப்புகள் பட்டியல் சமூகத்தில் இன்னும் பண்ணல பின்னடைவு காணி பணியிடங்களை நிரப்பவில்லை பதினெட்டு சதவீதமே இன்றைக்கு வரைக்கும் முழுமையாக நிரப்பப்படாத சதவீதம் ஆதரிக்கிறோம் இந்தியாவில் எதிர்க்கிறோம் தமிழ்நாட்டில் ஆதரிக்கிறோம் இப்படி விதமான குளறுபடிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த மாநாடு அந்த குளறுபடிகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மக்கள் மாநாடாக இந்த மாநாட்டை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது இந்த மாநாட்டின் மூலம் இந்த தீர்ப்பை சரியாக வேண்டும் அது மேலாய்வாக இருந்தாலும் சரி இது மக்களுடைய பிரச்சனை இடஒதுக்கீடு வருவதற்கு முன்பாக அருந்ததீர் சமூகத்தினுடைய நிலை என்னவாக இருந்தது பேராசிரியர் இல்லை பொறியாளர் இல்லை பட்டதாரிகள் இல்லை வழக்கறிஞர்கள் இல்லை அந்த நிலையை மாற்றி அமைத்தது ஒன்பது இடஒதுக்கீடு அதற்கு காரணம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி புரிந்து கொள்ள வேண்டும் எதிர்க்கிற மாற்று கருத்து சொல்லுகிற சகோதரர்கள் பார்க்க வேண்டும் இந்த முழுமையாக என்றால் அரசாணை முழுமையாக போய் சேர வேண்டும் அரசாணை அறுபதும் சரி ஐம்பத்தி ஒன்பதும் சரி சொல்லுகிற செய்தி மூன்றில் இருப்பவர்கள் போய்விடலாம் பதினைந்தில் இருப்பவர்கள் மூன்றிலும் போய்விடலாம் இயல்பாக இந்த நிலையை புரிந்து கொள்ளாமல் உதாரணமாக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் பேராசிரியருக்கான பணியிடங்களின் விளம்பரத்தை வெளியிடுகிறது பதினோரு பேராசிரியர் பணியிடங்கள் விண்ணப்பம் செய்யலாம் உடனே மருத்துவர் கிருஷ்ணசாமி கையில் எடுத்துக் கொள்கிறார் சேக்கு தமிழரசன் கையில் எடுத்துக் கொள்கிறார் பார்த்தீர்களா நாங்கள் அப்போதே சொன்னோமே அனைத்து பணியிடங்களும் அருந்ததியருக்கு மட்டுமே மற்றவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள் நியாயமா என்று கேட்டார்கள் பதினோரு இடங்கள் எஸ் இருநூறின் அடிப்படையில் விளம்பரம் செய்யப்பட்ட விளம்பரம் நாங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் நாங்கள் மனு செய்தோம் இந்த பதினோரு பணியிடங்களில் யாரெல்லாம் நிரப்பப்பட்டிருக்கிறார்கள் ஒரே ஒரு இடம் மருந்தது மீதி பத்து இடையங் இடமும் தேவேந்திரரும் ஆதி திராவிடம் பெற்றிருக்கிறார்கள் விளம்பரத்தை வைத்து அரசியல் செய்த கிருஷ்ணசாமியும் சேக்கு தமிழரசரும் இந்த செய்தியை சொல்லவில்லை இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்பு கூட தகுதியான அருந்ததியர் சமூகத்தினர் உயர்கல்வியில் வர முடியவில்லை பேராசிரியர் பணியிடங்களை நேர்முக தேர்வு செய்வதற்கு வைஸ் சான்சலர் சிண்டிகேட் மெம்பர் இது போன்ற தகுதி இருக்கக்கூடிய நபர்கள் இன்றைக்கு வர முடியாத ஒரு சூழல் தமிழ்நாடு முழுவதும் பெரும்பான்மையாக இருக்கிற ஏறக்குறைய அறுபது லட்சத்திற்கு மேற்பட்ட அருந்தையர் சமூகத்தில் இன்றைக்கு வரைக்கும் துணைவேந்தர் என்கிற வைஸ் சான்சலர் பதவி இல்லை மாவட்ட நீதிபதி இல்லை மிகப்பெரிய போக்குவரத்து கழகங்களில் இல்லை இப்படி பல்வேறு விதமான துறைகளிலும் இன்றைக்கு வரைக்கும் இல்லாத சூழலில் இன்றைக்கு செல்ஃப் என்கிற பெயரில சப்கோட்டா என்கிற பெயரிலே இடஒதுக்கீடு எதிர்ப்பது மறுசீராய்வு என்று சொல்வதெல்லாம் இந்த மக்களை ஏமாற்றுவதற்கு எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இடஒதுக்கீடு என்பது ஒரு சமூக நீதி அடிப்படையில் அருந்ததியாக மட்டுமல்ல விளிம்பு நிலையில் யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கான உரிமையை பெற்றுத்தருவதில் திராவிட தமிழர் கட்சியும் ஓரணியில் நிற்பதனுடைய மக்கள் திறன் மாநாடு எனவே இடஒதுக்கீடு கொள்கை என்பது சமூகத்திற்கானது விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுக்கானது அந்த இடஒதுக்கீடு இருக்கிறவரை சாதி இருக்கிறவரை இடஒதுக்கீடு இருக்கும் எனவே இடஒதுக்கீடு ஒன்றுதான் இந்த மக்களை காப்ப முன்னை அடிப்படையாக இருக்கும் எனவே பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துவிட்டால் அது நிறைவேறிவிடும் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லிவிட்டது அரசியல் சட்டம் பதினைந்து மாநில அரசிற்கு அதிகாரம் இருக்கிறது ஏற்கனவே பல்வேறு விதமான வழக்குகள் சகாணி வழக்கில் இடஒதுக்கீடு பற்றி தமிழ்நாட்டில் எவனும் கேள்வி கேட்க முடியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு இந்த நாட்டில் இடஒதுக்கீடு இருந்தது இந்திய சுதந்திரப்பட்ட பின்பு இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டது இங்கு இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் எல்லாம் திட்டமிட்டு வழக்கு பதிவு செய்தார்கள் உச்ச நீதிமன்றம் விசாரித்தது இல்லை இல்லை அரசியலமைப்பு சட்டப்படி அனைவரும் ஒன்றுதான் இடஒதுக்கீடு தேவையில்லை என்று சொன்னார்கள் ஐம்பத்தி ஒன்னு தந்தை பெரியார் போராட்டத்தை முன்னெடுத்தார் சமூக நீதி இயக்கங்கள் பின்னால இருந்தது பேரறிஞர் அண்ணா இருந்தார் காமராசர் இருந்தார் இடதுசாரி இயக்கங்கள் எல்லாம் இருந்தது முதல் சட்ட திருத்தம் இந்தியாவுக்கு வழிகாட்டுகிற விதமாக தமிழ்நாட்டில் நடந்த போராட்டம் முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது கொண்டு வந்தவர் நேரு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அப்படி ஒரு வரலாறு இருக்கிறது எப்படி இந்தியாவிற்கு ஐம்பத்தி ஒன்னில் தமிழ்நாடு வழிகாட்டியதோ அதே போன்று முழுவதும் இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிமை இருக்கிறது வேண்டும் வேண்டும் என்பதை இன்றைக்கு தமிழ்நாடு வழிகாட்டும் வழிகாட்டுகிறது என்பது நேரத்தில் அறிவித்து இந்த ஒரு நல்ல ஒரு மாநாட்டை மக்கள் மாநாட்டை இந்த கோரிக்கை ஆதரித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாநாட்டை நடத்திருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்